ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
மக்களாகிய நீங்கள் தரக்கூடிய நிதி உதவி ஐந்தாம் தமிழர் சங்கத்தின் வளர்ச்சிக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களால் முடிந்த நிதியுதவியை அளிக்க விரும்புவோர் திரையில் காணக்கூடிய இந்த ஜிபே நம்பர் மற்றும் இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு பணம் செலுத்தலாம்.
ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி சென்னையில் நமது ஐந்தாம் தமிழர் சங்கம் உள்ளரங்கு கூட்டம் நடத்தியது. அதனுடைய பாகம் ஒன்று விழியத்தை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அந்த விழியத்தில் நம்ம முனைவர் திருமிகு பாண்டியன் ஐயா நம்ம ஐந்தாம் தமிழர் சங்கத்தோட அடிப்படை கொள்கைகளை பற்றி பேசியிருந்தார். இந்த விழியத்தோட தொடர்ச்சி பாகம் இரண்டு தான் இந்த விழியம். உள்ளரங்கு கூட்டத்தில் ஏராளமான தமிழர்கள் கலந்து கொண்டார்கள். பலரும் தங்களது கருத்துக்களை அனைவரிடமும் பகிர்ந்து கொண்டார்கள். அதை இப்பொழுது பார்ப்போம்.
தமிழ் குடியில் பிறந்த, தமிழை தாய்மொழியாக கொண்ட தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்தவரே தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு வந்து ஐயா மட்டும்தான் சொல்லிக்கிறாங்க. இதை வேற எந்த கட்சியுமே சொன்னதில்லை வெளிப்படையாக.
பரசுராமன், ரஜினி வந்து பரசுராமன், சோபனா வந்து துர்கை. சோபனா பார்த்தீங்கன்னா சந்திரமுகியை மலையாளத்தில் நடிச்சிருப்பாங்க.
அருளில்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. இப்போ வாழ்வதற்கு பொருள் வேண்டும், நம் வாழ்வதிலும் பொருள் வேண்டும்.
நமக்கு டார்கெட் என்னென்னா Raman two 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 fifty two அடித்தா நம்ம வின்னு. ஆனால் நம்ம இந்தியா என்ன டூ ஃபிஃப்டி ஃபோர் அடிச்சிருக்கோம். கூட்டினா பதினொன்று வரும்.
ஸோ இந்த சினிமா துறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதரை நல்லவங்களாக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க மக்கள் முன்னாடி. அது நல்லவங்களாக ப்ரொஜெக்ட் பண்ணி அதை வச்சு இவங்க அரசியல் பண்ணுறாங்க. ஸோ அரசியலில் வரும்போது அவங்களுடைய உண்மையான இது என்ன, ஏன்னா அந்த நடிகர்கள் வந்து அவங்களா கிடையாது, வர்றது கிடையாது. அவங்களுக்கு பின்புலமாக இருக்கிறவங்க நமக்கு அந்த பிராமணர்கள் தான், பிண்டார்கள் தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து எல்லாருமே வந்து இந்த சினிமா அப்படிங்கிற மோகத்தை தான் இளைஞர்களாக இருக்கட்டும், இன்றைக்கி வந்த விஜய் உட்பட சினிமா துறையிலேருந்து வர்றவர் தான். இப்போ நம்மளுடைய இது என்ன அப்படின்னா, சாதாரண மக்களுக்கு இந்த சினிமாவை பற்றிய ஒரு அடிப்படை புரிதலை வந்து நம்ம எடுத்து சொல்லணும் அவங்களுக்கு. ஏன்னா இப்போ சினிமா துறைக்கும் அரசியலுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஏன்னா சினிமா துறையை பார்த்து தான் நிறைய இளைஞர்கள் வந்து கெட்டு போகிறதுக்கு காரணமே வந்து சினிமா துறை தான். இப்போ அந்த ரஜினியை பார்த்து நிறைய பேர் புகைப்பிடித்தலுக்கு இது பண்ணிக்கிறாங்க, ஸ்டைலாக புகைப்பிடித்தல், அப்புறம் அந்த இந்த ஈவ் டீசிங் சம்திங், அப்புறம் அந்த காதல் திருமணம், அந்த ஜாதி பிரச்சனை, இதெல்லாமே வந்து சினிமாவில் தான் அவங்க வந்து திணிக்கிறாங்க. இப்போ சினிமாவை பார்த்து வளர்கிற குழந்தைகள் எல்லாருமே அதை வந்து உள் மனசில் பதிச்சு பதிச்சிடுறாங்க, அதை வந்து அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. இப்படி தான் அந்த சமுதாயம் வந்து சீர்கெட்டு போயிருக்கு. ஸோ அந்த சமுதாயம் சீர்கெட்டு போகிறதுக்கு அடிப்படை காரணமே வந்து சினிமா தான். அந்த சினிமா துறையில் இருக்கிற ஒரு நடிகர்கள் நடிகைகள் அரசியலுக்கு வந்தால் அப்போ இந்த நாடு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா அதே அந்த மாதிரி தான் இருக்கும் நாடு, அந்த மாதிரி தான் அவங்க வழி நடத்துவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அரசியல்னா என்னன்னு தெரியாது, ஒரு நலத்திட்டங்கள் எப்படி ம மக்களுக்கு நலத்திட்டங்கள் கொடுக்கணும் அப்படின்லாம் எதுவுமே க தெரியாது. அவங்கள வச்சு பிண்டாரிகள் வந்து அரசியலுக்கு ஒரு ஆதாயமாக தேடிக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தோம்னா இப்போ மக்களுக்கு இருக்கிற கட்சிகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிஎம்கே இருக்குது, ஏடிஎம்கே இருக்குது, இப்போ நாம் தமிழர் இருக்குது, அதுதான் தமிழர் கட்சின்னு சொல்லிட்டு இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒழுக்கம் அப்படிங்கிற இதில் ஒரு இப்போ ரீசெண்டாக நிறைய சிக்கல்களை வந்து சந்திச்சார். அப்புறம் வந்து அவரே வந்து தனது கொள்கைகள் வந்து நிரந்தரமாக இல்லை, மாற்றி மாற்றி பேசுறது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சது தான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து தமிழர் கட்சின்னு ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் தமிழர் யார் அப்படிங்கிற வரையறையை இன்னும் அவர் வந்து வெளிப்படையாக சொன்னதில்லை. நம்ம சங்கத்தில் மட்டும் நம்ம ஐயா மட்டும்தான் சொல்லியிருக்காங்க முதல் முறையாக. அதாவது தமிழ் குடியில் பிறந்த, தமிழை தாய்மொழியாக கொண்ட, தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்தவரே தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு வந்து ஐயா மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. இதை வேற எந்த கட்சியுமே சொன்னதில்லை வெளிப்படையாக. ஏன் அப்படின்னா மற்ற கட்சியில் இருக்கிறவங்க அனைவருமே வந்து தமிழர்கள் கிடையாது. ஏன்னா கலப்பினர் கலப்பினராக இருக்கிறாங்க, யாரும் சொல்லவும் மாட்டாங்க, சொல்லவும் முடியாது. இதை நாம தான் வந்து சொல்லுவோம். ஏன்னா நம்ம சங்கம் மட்டும்தான் அப்படி இயங்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? இப்போது ஜல்லிக்கட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதில் இருக்கிற அரசியல் சில பேருக்கு தான் தெரியும், சாதாரண மக்களுக்கு தெரியாது. ஆனால் ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே இருந்தது, எல்லா ஊர்லேயும் நடந்துகிட்டே இருந்தது. ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துகிட்டே இருந்தது. மக்களுக்கு அதை பற்றி தெரியாது. இருந்தாலும் வந்து மக்கள் எல்லாமே ஒன்றிணைஞ்சிட்டாங்க. அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, எல்லாமே பண்ணுறாங்கன்ட்டு ஒரு நம்பிக்கை வந்தது. ஓ, நம்ம தமிழருக்காக போராட்டம் நம்பிக்கை வந்தது. இதே தான் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ இருக்கிற அந்த அரசியல் மாற்று அரசியல் என்பது ஐந்தாம் தமிழர் சங்கத்தால் மட்டும்தான் முடியும் என்பதை மக்கள் மனதில் ஒவ்வொருவரும் விதைக்க வேண்டும். ஸோ அதுக்காக நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை நாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஸோ இந்த நம்பிக்கை மட்டும் மக்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இந்த மாற்றம்ங்கிறது ரொம்ப பெரிய டைம்லாம் எடுத்துக்காது. கூடிய விரைவில் அந்த ஜல்லிக்கட்டுக்கு எப்படி மக்கள் ஒன்றிணைஞ்சாங்களோ அதே போல் ஒரு பெரிய மாற்றம் வந்து இந்த அரசியலையும் ஏற்படும். அதுக்கு நம்ம ஐந்தாம் தமிழர் சங்கம் தான் இந்த அரசியலை மாற்றப்போகும் ஒரு சங்கம் என்பதை மக்கள் அனைவரும் உணர வேண்டும். ஸோ அதனால் நம்மளால் முடிஞ்ச ஒரு பங்களிப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் மக்கள்கிட்ட. நம்மளால் நம்ம பழகிற ந நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், எல்லார்கிட்டையும் இந்த அரசியலை பற்றின சில சின்ன புரிதல், நம்ம சங்கத்தை பற்றின இதை வந்து நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
முதலாவது, அதாவது பாடல் தொடங்கின முதல் வார்த்தையிலேருந்தே இது டீகோடிங் தான். பாடல் முழுக்க டீகோடிங் தாங்க. ஒவ்வொரு வரியுமே வந்து பார்த்தீங்கன்னா இது பரசுராமன் அண்ட் துர்கை அவங்களுடைய வரலாறை சொல்லுது. இப்போ பரசுராமனும் துர்கையும் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மைசூர் அரசனுடைய குஞ்ச கொய்து அவரை வீழ்த்தி அதுக்கப்புறமா மதுரை பாண்டியர்களை படையெடுத்து ஜெயிச்சாங்க. இப்போ இந்த ஹனி ட்ராப் இந்த சம்பவம் எல்லாமே வந்து இந்த பாடலில் வருங்க. அந்த பாடலை பார்த்தீங்கன்னா ஒரு போர் சீன் வரும். அந்த போர் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கலவர யுத்தம் நடக்குது இல்லைங்களா, அந்த மைசூர் அரசனை எப்படி அவங்க வீழ்த்தினாங்க, அதுக்கு எப்படி ஹனி ட்ராப் பண்ணாங்க அப்படிங்கிறதுடைய முன்னோட்டம் தான் அந்த பாடல்லாம். இப்போ அந்த பாடலில் போகலாம். சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி இந்நாள் நல்ல தேதி. முதல் ரெண்டு வரி பார்த்துக்கங்க. சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி இந்நாள் நல்ல தேதி.
இன்னைக்கு நல்ல தேதி அப்படின்னா ஒன்பது நாள் முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு பத்தாவது நாள், காரியத்தை முடிச்சிரு அப்படிங்கிற சிக்னலை குடுமா அப்படின்னு பரசுராமன் துர்கை கிட்ட கேட்குறான். அதுதான் சொல்லடி இந்நாள் நல்ல தேதி அப்படிங்கிற அந்த பத்தாவது நாளை குறிக்கிற மாதிரி இந்த முதல் இரண்டு வரிகளை குறிச்சிருக்காங்க. அடுத்தது என்னையே தந்தேன் உனக்காக ஜென்மமே கொண்டேன் அதற்காக. துர்கை பரசுராமனை பார்த்து பாடுறாங்க. நான் வந்து என்னையே உனக்கு கொடுத்துட்டேன், நீ சொல்கிற எல்லாத்தையும் நான் செய்ய தானே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அரண்மனையில் போய் மைசூர் அரசனுடைய குஞ்சை கொய்வறதுக்கு அந்த வேலையை பார்க்க போகிறேன் அப்படிங்கிறத அவங்க அப்ரூவல் கொடுக்குறாங்க. இப்போ இந்த பாடல் போடலாங்கய்யா.
ஒரு செய்தி சொல்லடி இந்நாள் நல்ல தேதி.
என்னையே தந்தேன் உனக்காக, ஜன்மமே கொண்டேன் அதற்காக.
இதுதான் பரசுராமன். ரஜினி வந்து பரசுராமன், சோபனா வந்து துர்கை. சோபனா பார்த்தீங்கன்னா சந்திரமுகியை மலையாளத்தில் நடிச்சிருப்பாங்க. நமக்கு தெரியும் சந்திரமுகிங்கிறதே துர்கை தான் அப்படிங்கிறது. மலையாளத்தில் துர்கையாக நடிச்சிருக்காங்க. இதில் இந்த பாட்டுலேயும் இவங்க தான் துர்கை. அடுத்த வரிகள் பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணுங்க.
நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன், சேர்ந்ததே நம் ஜீவனே.
இப்போ இந்த ரெண்டு வரிகள் என்னன்னா, அரண்மனைக்கு போக சம்மதிக்க வைக்கணும் இல்லைங்களா துர்கையை. அதனால நீ அரண்மனைக்கு போமா, நான் வந்து உனக்கு சரியான வேலை முடிஞ்ச பிறகு நான் நம்ம ஆட்களை கூப்பிட்டு வந்து நம்ம படையை இறக்கி நான் உன்னை காப்பாற்றி கூப்பிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி பரசுராமன் ஒரு பசப்புராமனா துர்கை கிட்ட இந்த பொய்கள்லாம் சொல்லி நீ போய் அரண்மனையில் வேலையை கச்சிதமாக முடிச்சிட்டு வாமா அப்படிங்கிறதுக்காக இந்த பசப்பு வார்த்தைகள்லாம் சொல்கிறான். நான் உன்னை நீங்க மாட்டேன், நான் வந்து உன்னை கண்டிப்பாக காப்பாற்றுவேன் அப்படிங்கிறத அரண்மனையில் கன்வின்ஸ் பண்ணி அனுப்புகிறான். அதுதான் இந்த ரெண்டு வரிகள் சொல்லுது. மறுபடியும் அதை போடுங்க.
வாய்மொழிந்த வார்த்தை யாவும் காற்றில் போனால் நியாயமா? பாய் விரித்து பாவை பார்த்த காதல் இன்பம் மாயமா?
இப்போ துர்கை அரண்மனையில் இருக்காங்க. என்ன நீ வந்து காப்பாத்துற மாதிரி எந்த சை சைகையுமே தெரியலையே, நீ வந்து காப்பாத்துவியா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுது. அதனால அந்த துர்கை அம்மா கேட்குறாங்க பரசுராமனை பார்த்து, வாய் மொழிந்த வார்த்தையாவும் காற்றில் போனால் நியாயமா, வந்து காப்பாத்துவேன்னு சொன்னியே, நிஜமாலும் வருவியா, நான் அரண்மனையில் உன்னை நம்பி இங்கே இருக்கனே அப்படின்னு அந்த ஒன்பது நாள் ப்ராசஸில் இந்த ப வரிகளை சொல்கிறாங்க. முக்கியமாக என்ன வேலை பார்க்குறாங்க? பாய் விரிக்கும் வேலையை பார்க்குறாங்க. அது அவங்களே வெளிப்படையாக சொல்கிறாங்க. பாய் விரித்து பாவை பார்த்த காதல் இன்ப மாயமா, நீ சொன்ன மாதிரியே நான் பண்ணிட்டு இருக்கிறேனே, நீ வந்து காப்பாத்துவியா அப்படின்னு கேட்குறாங்க.
தேனிலவு நான் வாழ ஏன் இந்த சோதனை?
வானிலவை நீ கேளு கூறுமென் வேதனை.
இப்போ இந்த ரெண்டு வரிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேனிலவு நான் வாழ ஏன் இந்த சோதனை. தேனிலவு நான் வாழறதுக்கு எதுக்கு இந்த அரண்மனைக்கு என்ன இங்க அனுப்பிச்சு வச்சிருக்க அப்படின்னு அந்த அம்மா கேட்குறாங்க துர்கை. அவர் சொல்றாரு, வானிலவை நீ கேளு கூறும் என் வேதனை. மைசூர் அரசனை எப்படி போர் எடுத்து பண்ணாலும் ஜெயிக்க முடியாது, அவனுக்கு அந்த திராணி இல்லை, பரசுராமனுக்கு அந்த திராணி இல்லை, அதுதான் அவனுடைய வேதனையை அவன் குமுறான். இதை தான் நான் என்ன சொல்றேன்னா, திராணி அற்றவன் தன் ராணியை விற்றவன், அவன் தான் இந்த பரசுராமன். அதெல்லாம் நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். கொடியுடைய கலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குஞ்சருத்தான் கொடி தான், மஞ்சளும் சிவப்பும் தான் இருக்கும் முழுமையா. அந்த போர்ல பார்த்தீங்கன்னா மஞ்சளும் சிவப்பும் தான் அந்த கொடி எல்லாமே. இதே மாதிரி இன்னொரு பாட்டு பார்க்கலாங்க.
புலிங்க கூட பத்து நாள் தூங்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி இந்த ஒரு வரியை நல்லா கவனிச்சு பாருங்க.
பாசமான புலிங்க கூட பத்து நாள் தூங்கலாம்.
பாசமான புலிங்க கூட பத்து நாள் தூங்கலாம். அது என்னங்க பத்து நாள் தூங்கலாம்? எட்டு நாள் தூங்கலாம், பன்னெண்டு நாள் தூங்கலாம், இருபது நாள் தூங்கலாம். அது என்ன பத்து நாள் தூங்கலாம்? பத்தாவது நாள் காரியத்தை சாதிச்சாங்க இல்லைங்களா, அதுதான் பத்து நாள் தூங்கலாம் அப்படின்னு. அந்த சூர்யாவுடைய அந்த ரியாக்ஷனை பாருங்களேன், அந்த கை எங்க இருக்குன்னு பாருங்க,
பாசமான புலிங்க கூட பத்து நாள் தூங்கலாம்.
கரெக்டா அந்த இடத்துல வைப்பாங்க கையை. பத்தாவது நாள் அந்த விஜயதசமின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த தசம்னா பத்து, பத்தாவது நாள் வெற்றி பெற்றது தான் விஜயதசமி அப்படிங்கிறது தான் இந்த வரியில பத்து நாள் தூங்கலாம் அப்படிங்கிறது. இந்த மாதிரி பாடல்கள் எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கலாங்க. இதெல்லாம் வந்து ஒரு டீசர் மாதிரி தான், நீங்களே டீகோட் பண்ணலாம். இந்த வரலாறு தெரிஞ்சிருக்கிற நீங்க போய் பாடலை பார்த்தீங்கன்னா எல்லா காதல் பாட்டு எல்லாத்துலேயுமே இதே கருமத்தை தான் சொல்லி வச்சிருக்காங்க. எல்லாம் இந்த துர்கை பரசுராமன், காந்தாரி சகுனி, இதே க வரலாற்றை தான் அவங்க சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஜெயிக்க தெரியாதுங்க. ஏன் அவங்க ஜெயிக்கணும்னா இந்த மாதிரி ஹனி ட்ராப் பண்ணி இந்த மாதிரி தான் அவங்களால பண்ண முடியும். அதை தான் வரலாறு ஃபுல்லாக பாடல் ஃபுல்லாக கடத்தி வச்சிருக்காங்க.
பொருளாதாரம் பொருளாதாரம் பற்றி ஒரு விழிப்புணர்வு இல்லை ஒரு கலந்துரையாடல் தொடங்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. இப்போ வாழ்வதற்கு பொருள் வேண்டும், நம் வாழ்வதிலும் பொருள் வேண்டும். பொருள் ஆதாரம். பொருள் எதற்கெல்லாம் ஆதாரம் அப்படின்னா பொருள் எல்லாத்துக்கும் ஆதாரம். எது பண்ணனாலும் பொருள் வேணும்ல, நம்ம எதை பண்ணணும்னாலும் இப்போ பொருள் வேணுன்றதுனால பொருள் ஆதாரம். அப்போ எதுக்கெல்லாம் அது ஆதாரமாக இருக்கு அப்படின்னா, இப்போ பொருளாதாரம்னு ஒரு topic, it's not a word, it is a sentence. Economics அப்படின்னா என்ன ஞாபகம் வரும் எல்லாத்துக்கும்? Inflation, deflation, G D P, S L R, C L R, World Bank, Reserve Bank, அந்த மாதிரி நிறைய டேர்ம்ஸ் நமக்குள்ள வந்து வந்து போகும் இல்லைங்களா? அப்போ அந்த பொருளாதாரத்தை சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா ப்ரொடக்ஷன், கன்சம்ஷன், டிஸ்ட்ரிபியூஷன். ஒரு நாட்டில் நடக்கக்கூடிய உற்பத்தி, அதனுடைய நுகர்வு, அதை பகிர்ந்து கொடுக்கிறது. இந்த மூன்றின் அடிப்படையில் எடுக்கப்படும் கொள்கைகள் மூலமாகத்தான், அந்த பொருளாதார கொள்கைகள் மூலமாகத்தான் அந்த நாட்டின் பொருளாதாரம் சீராக இருக்கிறதா இல்லையா அப்படின்றத நம்மளால அளவிட முடியும். இப்ப இந்த மூணு மூலியமா எடுக்கப்படுகிற திட்டங்களோ இல்ல கொள்கைகளோ, உற்பத்தியில், பகிர்வில், டிஸ்ட்ரிபியூஷன், கன்சம்ஷன், இந்த மூணு இதுலயும் நம்ம எடுக்கப்படுற அந்த நம்மளோட திட்டங்கள் தான் நம்மளோட பொருளாதாரத்தை சீரமைப்பா வச்சிருக்கா இல்லையா அப்படின்ற அளவிடுறதுக்கான ஒரு கருவி. ஜிடிபினா நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். ஒரு நாட்டோட எல்லைக்குள்ள ஒரு குறிப்பிட்ட பீரியட், அதாவது நம்ம ஒரு வருஷம்னு எடுத்துக்கலாம், ஒரு குறிப்பிட்ட வருடத்திற்குள் அந்த நாட்டின் வளங்களை பயன்படுத்தி நம்ம உற்பத்தி செய்யறோம் இல்லைங்களா, அந்த பொருள், அந்த பொருளோட மதிப்பை தான் சதவிகிதத்துல சொல்லுவாங்க ஜிடிபி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் வந்து ஒரு ஒரு வருஷமும் நாலு சதவீதம் ஐந்து சதவீதம் ஆஹ் உயருது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ அந்த ஜிடிபி கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் வந்து க்ரோத் ஆகுது, வளர்ச்சி ஆகுது அப்படின்னா ஒரு தனி மனிதனோட வாழ்வாதாரம் உயருதுன்னு அர்த்தம் இல்லை. ஏன்னா இந்த ஜிடிபி எப்படி கணக்கிடுறாங்கன்னா, அன்ஆர்கனைஸ் செக்டார், ஆர்கனைஸ் செக்டார் அப்படின்னு ஒரு ரெண்டு டேர்ம் இருக்கு. ஆர்கனைஸ்டு செக்டார்னா ஒரு ஆர்கனைஸ்டா அவங்க அந்த ஒரு வரி வரி இதுலயோ அவங்க என்ன விற்கிறாங்க, என்ன வாங்குறாங்க, என்ன செலவு பண்றாங்க அப்படின்றதெல்லாம் அந்த கவர்மெண்ட்டுக்கு தெரியும். அப்படி இருக்கிறவங்க வந்து ஆர்கனைஸ் செக்டார். அன்ஆர்கனைஸ் செக்டார்னா இந்த எதுலையுமே வருமான வரி கட்டாமலையோ வரி எந்த இதுலயும் வராம இருக்கவங்க வந்து அன்ஆர்கனைஸ் செக்டார்னுவாங்க. நம்ம இந்தியாவில் எண்பது சதவிகிதத்துக்கு மேல அன்ஆர்கனைஸ் செக்டாரோட கவுண்ட் தான் அதிகம். இப்போ இந்த ஆர்கனைஸ் செக்டார்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த ஆர்கனைஸ்டு செக்டார்னு உள்ள அவங்க அந்த வருமானம் அந்த செலவினங்களை வச்சு கணக்கிடப்படுறது தான் இந்த ஜிடிபி. இதுல இந்த அன்ஆர்கனைஸ் செக்டார்னு சொல்ற அந்த எண்பது சதவிகிதம் தொழிலாளர்களோட வருமானமோ செலவினங்களோ அவங்களோட இருப்போ இருக்கு இல்லைங்களா, அது எதுவுமே இந்த ஜிடிபி கணக்குக்குள்ள வராது. அப்போ எதை வச்சு இவங்க இந்த நாலு சதவீதம் குரோத்து அஞ்சு சதவீதம் குரோத்து அப்படின்னு சொல்றாங்கன்னா, அந்த குரோத்துக்குள்ள இப்ப நம்ம இன்டெப்தா போகாம அந்த குரோத் வந்து உண்மையான அந்த வளர்ச்சி அப்படின்னு இவங்க சொல்றாங்கல்ல, ஒரு பெரிய ஒரு கிராஃபே போட்டு போட்டு காமிச்சிட்டே இருக்காங்கல்ல, நம்ம அதை வந்து ஒரு கொஷின் பண்ணலாம். இப்ப ஐயா கூட இன்ஃப்ளேஷன் சொல்லிட்டு இருந்தாரு, அதாவது பணத்தோட புழக்கம் அதிகமா, பணம் வந்து வீங்குதுன்னு அர்த்தம் இன்ஃப்ளேஷன்னா, அதோட புழக்கம் அதிகமாகும், அந்த மக்களினோட வாங்கும் திறன் வந்து குறையும். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஒரு டாலர் வந்து ஒரு டாலரோட மதிப்பு பன்னெண்டு ரூபாய்னு இருந்தது.
இப்போ அது எண்பத்தி எட்டு தொண்ணூறு ரூபாயில போய் நிக்குது. இப்போ நம்ம சொல்லுவோம், இந்த குரோத்துன்றதுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டு வருஷத்துல பன்னெண்டு ரூபான்னு இருந்த ஒரு டாலரோட மதிப்பை தொண்ணூறு ரூபான்னு நிலைக்கு கொண்டு போனது வளர்ச்சியா வீழ்ச்சியா? பன்னெண்டு ரூபாய்ன்னு இருந்ததை தொண்ணூறு ரூபாய் ஆக்கிட்டு இவங்க எந்த வளர்ச்சியை எங்க கொண்டு வந்தோம், எந்த மக்களினோட வாழ்வாதாரத்தை உயர்த்தி நிறுத்தணும் அப்படின்னு எந்த கணக்கெடுக்குமே சொல்றது இல்ல. இந்த நம்ம இந்திய நாட்டோட பொருளாதார மதிப்பு இருக்குல்ல, அந்த மதிப்பிழப்பையோ அதனோட மதிப்பையோ இவங்க எந்த கணக்கெடுப்புலையும் கொண்டு வர்றதே இல்லை. அதை கொண்டு வராம அவங்களுக்குன்னு ஒரு நம்ம அதை கேட்கறதுக்குன்னு ஒரு நாலு பேர் இருக்கிறதுனால அவங்க ஒரு கிராஃப் போட்டு இந்த குரோத் இவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது அவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதுன்னா மக்களோட வாழ்வாதாரம், இந்த இன்ஃப்ளேஷனுங்கிறது வந்து இன்ஃப்ளேஷன் அந்த ஜிடிபியை பாதிக்கும். இப்போ அந்த இன்ஃப்ளேஷன் வந்து எதை பேஸ் பண்ணி இருக்கன்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட்னு சொல்றோம் நம்ம. இப்போ ஒரு நாடு அதிகமா எக்ஸ்போர்ட் பண்ணணும், கம்மியா இம்போர்ட் பண்ணணும். இப்போ நம்ம இம்போர்ட் அதிகமா பண்ணோம்னா என்ன ஆகும், நம்மளோட பணத்தெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கணும். அப்ப நம்மளோட பண இருப்பு குறையும். எக்ஸ்போர்ட் பண்ணோம்னா பண இருப்பு, அப்போ எக்ஸ்போர்ட்டை விட நம்ம இம்போர்ட் வந்து கம்மியா பண்ணணும், எக்ஸ்போர்ட் தான் அதிகமா பண்ணணும். இப்போ நம்ம இப்போ இப்போ கரண்ட் சினாரியோல அவங்க சொல்ற டேட்டா படி போன வருஷத்துல இருந்து இந்த வருஷம் நம்மளோட import percentage one point one two percent increase ஆகுதுன்றாங்க. அப்ப எப்படி நம்ம வளர்ச்சியில இருக்கும்னு சொல்ல முடியும்? வளர்ச்சி அதாவது இம்போர்ட் குறையுதுன்னா நம்ம நம்ம இதுல வந்து எதுவுமே நம்ம அதனால தான் இம்போர்ட் பண்றோம். அப்போ வளர்ச்சியில இல்லைன்னு தானே அர்த்தம். அப்போ இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பாலிசி ஒரு நாட்டோட பொருளாதார கொள்கையை தீர்மானிக்கிறதுக்கு உண்டான ஒரு முக்கிய புள்ளியா இருக்கு. அப்போ அந்த அந்த பாலிசியை சரியா கொண்டு வந்தோம்னா தான் இந்த இன்ஃப்ளேஷனையோ இந்த குரோத் ரேட்டையோ மக்களுடைய வாழ்வாதாரத்தையோ சரி சமமான ஒரு நிலையில, ஒரு எக்கனாமிக் ஸ்டெடின்னு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப அப்லேயும் இல்லை ரொம்ப டவுன்லேயும் இல்லாம எக்கனாமிக் ஸ்டடி அப்படின்னு ஸ்டெடின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சமமான நிலையில எடுத்துட்டு வர்றதுக்கு இந்த கொள்கை ரொம்ப முக்கியமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இதில் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா இந்தியன் டீம் வந்து இந்த வாட்டி ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வின் ஆயிருக்கு. ஏன் வின் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ச சடங்கு தான், ராமாயண சடங்கு. எப்படி சொல்கிறேன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கூட்டினீங்கன்னா ஒன்பது வரும். ஒன்பதுன்றது ராமனுக்கான ராமனுக்கான ஆண்டு அவனுங்க பார்க்குறானுங்க. அதில் பார்த்தீங்கன்னா கேப்டன் ரோஹித் சர்மா, ரோஹித்ன்றது ரகு, ரகுன்னு ராமன், சர்மான்றது சரமா. சரமாவை வந்து தான் இப்போது துர்கையை ஹனி ட்ராப் பண்ணி தான் மைசூர் அரசனை வீழ்த்தின மாதிரி சரமாவை ஹனி ட்ராப் வச்சு தான் வந்து விபீடணனை பிடிச்சி இந்த ராமாயண யுத்தமே ஆரம்பிக்குது. உங்களுக்கு ஐயாவோட வீடியோங்கள்லாம் பார்த்து நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சர்மான்றது சரமாவோட வம்சாவளி அப்படின்னு சொல்லி, இப்போ காந்தின்றது பார்த்தீங்கன்னா காந்தாரியோட வம்சாவளி ஆக்சுவலாக. ஸோ ரோஹித் சர்மா இதில் கேப்டனாக இருக்கான். ரோஹித் சர்மா விக்கெட் எடுத்தவங்களை யாருன்னு பாருங்களேன். டாம் லதம், அது வந்து ராவணனை குடிக்குது, தாமஸ் டாம் அப்படின்றது. இன்னும் ஒன்று ரச்சின் ரவீந்திரா, அவனை கேட்ச் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரா. அதாவது அவன் தலையை கொய்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திரன் இல்லையா? ஸோ அதில் அந்த சமய சடங்கை அவன் அப்படியே நிறுத்திருக்கான். இதுக்கு டார்கெட் பாருங்கள், New Zealand two two fifty one அடிச்சிருக்கோம். நமக்கு டார்கெட் என்னென்னா Raman two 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 fifty two அடித்தா நம்ம வின்னு. ஆனால் நம்ம இந்தியா என்ன டூ ஃபிஃப்டி ஃபோர் அடிச்சிருக்கோம், கூட்டினா பதினொன்று வரும். ஸோ ராவணேந்திரர்கள் தான் வின் பண்ணாங்க அப்படின்றத வந்து முழுக்க முழுக்க இதில் இது வந்து முழுக்க முழுக்க இது இந்த மேட்ச் நடக்கும் முன்னாடியே போன வருஷமே நம்ம சங்கத்தில் வந்து இதை டீகோட் பண்ணி இந்த வாட்டி இதுதான் இந்தியா தான் வின் பண்ண பாருங்க, ஏன்னா இது வந்து ராமாயணத்துக்கான ஆண்டு, ராமாயணம் தான் அப்படின்னு சொல்லி நம்ம டீகோட் பண்ணுறோம், இந்தியாவை வந்து வின் பண்ண வைப்பானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் ஒவ்வொரு வாட்டியும் ஃபைனல் வரும், தோற்று போயிட்டு இந்த இந்த வரலாறுலாம் தெரியாது முன்னாடி ஒரு நாலு போன வேர்ல்டு கப்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் போயிட்டு இருந்தது. இந்தியா எப்படியாவது வாங்கிடுமா கப்பு இப்படி பார்த்துட்டு இருந்தோம். இந்த வேர்ல்டு கப்பு இவனுங்க இதுதான் பண்ண போகிறானுங்க நம்மளுக்கு அவ்வளோ. நீங்கள் இந்த ஐயாவோட வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா தினம் தினம் உங்களுக்கு கட்டுடைப்பு தான்.
சித்த மருத்துவத்துக்கும் ஹோமியோபதிக்கும் நெருங்கிய தொடர்பு எல்லா இடத்துலையும் இருக்குது, என்னால் சொல்ல முடியும். ஆனால் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. இல்லைங்க, இங்கே ஏற்றுக்குவாங்க. வெளியில் வந்து இந்த சயின்டிஃபிக் கம்யூனிட்டின்னு எங்கள் மக்களை எங்களை வந்து பார்த்திங்கன்னா நீ பேசாத இதுன்றாங்க. நம்ம சித்த மருத்துவத்தில் வந்து ரெண்டே விஷயந்தான், மிகனும் குறையினும் நோய். ஒன்று டெஃபிஷியன்சி, இல்லைன்னா எக்ஸஸ். இதுதான் வந்து ஒரு நோயை கொண்டு வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது சித்த மருத்துவ இது வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம பாட்டி மருத்துவம். ஒரு பொருளை நீங்கள் அதிகமாக சாப்பிடும் பூரா அந்த பொருளை கூடிய நீக்க அதனுடைய நச்சுத்தன்மையோ இல்லை அதனால் இருக்கிற பாதிப்பை நீக்கிறதுக்கு வந்து அந்த பொருளோட இன்னொரு பகுதி வந்து உங்களுக்கு மருந்தாக வேலை செய்யும். இதுக்கு வந்து மாம்பழம் சொல்லுவோம். மாம்பழம் நீங்கள் அதிகமாக சாப்பிட்டா சூட்டுக்கு வந்து போக்கு ஏற்படும், மலம் வந்து நீராக போயிட்டுருக்கும். அதை நிறுத்துறதுக்கு இந்த மாங்கொட்டையை எடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மலத்தை நிறுத்திவிடும். ஸோ ஒரே பொருளில் அதனுடைய நச்சுத்தன்மையும் இருக்கிறது, நன்மை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. இந்த நச்சுத்தன்மை நோய் முறிக்கும் தன்மையாகவும் மாற்றக்கூடியது ஹோமியோபதியில் வந்து கொண்டு வந்தாங்க வெளியில். இங்கே சித்தத்தில் வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே பார்த்திங்கன்னா பல்வேறு படையெடுப்புகள் காரணமாக அதனோட வளர்ச்சி வந்து தடைப்பட்டுடுச்சு. ஆயுர்வேத மருத்துவத்தை விட சித்த மருத்துவம் வந்து ஒரு படி மேல். இப்போ அதெல்லாம் வந்து கொஞ்சம் ரிஃபைன் பண்ணி, ரிஃபைன்னா என்ன சொல்கிறதுனா, எங்கள் மருந்துகளை பார்த்தீங்கன்னா மைக்ரோஸ்கோப் கீழே கொண்டு போய் வச்சு பார்த்தீங்கன்னா ஹோமியோபதி மருந்துகள் ஒரு சிலதில் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேலே மருந்துடைய உண்மைத்தன்மையுடைய அந்த படிவங்கள் தெரியாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லெவல் கொண்டு போயிருங்க, எலக்ட்ரான் ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அட்டாமிக் ரேடியேஷன், அந்த ரேஞ்சில் வந்து ரிசர்ச் பண்ணும்போது மருந்து துகள்கள் அட்டாமிக் லெவலில் இருக்குன்றதை சொல்லிகிட்டு இருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் மெமரி தியரின்னு ஒன்று ஜப்பான்காரர் ஒருத்தர் வந்து கொண்டு வந்தாங்க. நம்மளுங்க ஆதி காலத்துலேயே அதை சொல்லிட்டாங்க. நீருக்குன்னு ஒரு மருத்துவத்தன்மை இருக்குது. திருவள்ளுவர் அது ஒரே குரலில் முடிச்சுட்டு போவார், நீர் நீரின்றி அமையாது உலகு. இந்த உலகத்துக்கும் சரி புற உலகத்துக்கும் சரி தண்ணீர் என்பது மருந்து. உங்களுக்கு எந்த இடத்துல எந்த பிரச்சனை இருந்தாலும் தண்ணீரை குடிங்க. அது எவ்வளோ குடிக்கிறீங்க, எப்படி குடிக்கிறீங்க, எந்த விதத்தில் குடிக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து நோய் தீரும். இது சார்ந்த சில விடயங்கள் வந்து நான் வந்து பின்னாடி முடியமாக போட்டு இது பண்ணுறேன்.
ஐயா வில்லியம்னா கேமரூன் ஸ்பீக்ஸ் தமிழ், அதுதான் முத முதல்ல பார்த்த வில்லியம். நான் ஓட்டுநராக இருக்கிறதுனால நான் உலகத்தில் உள்ள ஒரு ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு அறுபது பர்சன்ட் ஆளுங்களுக்கு நான் வண்டி ஓட்டியிருக்கேன். அப்போது இப்போ நடக்கிற நான் உங்கள் விழியங்களில் வந்து அவங்ககிட்ட நான் சொல்கிறேன், நான் பாருங்கள் எப்படி சொல்கிறேன்னு. ஒரு கிறிஸ்டியன் அவன் ஒரு ஒரு சர்ச்சுக்கு கூட்டு போய் கிறிஸ்துவ மதமே ஒரு போலியான மதம் தான் அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லும்போது அவங்க அதை ஆச்சரியமாக தான் கேட்டாங்க என்கிட்ட. அப்போ ஐயா சொன்னதை தான் நான் சொன்னேன். எங்கேருந்து வந்தாங்க, அவங்க எங்கே போய் சென்றாங்க, அவரோட பிள்ளைகள்லாம் இருந்து கிராண்ட் சன்லாம் இருந்து போனாங்கன்னு அவங்க வந்து எங்கள் ஹோட்டலில் போய் மற்றவங்ககிட்ட போய் சொல்லுவாங்க அந்த ஃபீட்பேக். எனக்கு இன்னைக்கு ரொம்ப நல்ல நாளாக இருந்துச்சு, ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எனக்கு கிடச்சிது. அதே மாதிரி எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்கேன் நான். ஜப்பான்காரங்கிட்ட நீங்கள் சொல்லி புரிய வைக்க முடியும், நீங்கள் தமிழனா கே கேட்க முடியாது. யூரோப்காரன்ட்ட சொல்லுவேன், ஜப்பான்காரன் யார் தெரியுமா, நீங்கள் என்ன ப்ரொனவுன்ஸ் பண்ணுவீங்கன்னு கேட்பேன். யாப்பான்னு சொல்லுவான். இலங்கையில் இருக்கிற யாழ்ப்பாணத்திலிருந்து ராமாயண போரில் புலம்பெயர்ந்து அங்கே போய் குடியேறினவங்க, சைனாலேருந்து வரவங்கள்ட்டையும் நான் சொல்லியிருக்கேன், எல்லார்ட்டையும் சொல்லியிருக்கேன். உங்கள் மொழியில் எங்கள் அறுபது பர்சன்ட் தமிழ் இருக்குது, எல்லாமே இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். அதனால் இது லண்டன்லேருந்து நேற்று வந்து ஒரு யூகேலேருந்து ஒரு கெஸ்ட்டு வந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு கபாலீஸ்வரர் கோயில், அவங்க கைடு சொல்கிறது வேற, நான் சொல்கிறது வந்து ஹிஸ்ட்ரி புக்கில் இருக்காது, நான் சொல்கிறத உண்மைன்னு சொல்லியே அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நேற்று வந்து பார்த்தசாரதி டெம்பிள் கூப்பிட்டு போயிட்டு உள்ளே விட மாட்டாங்க அவங்கள. திருமால் வந்து படுத்துருக்கிறத காட்டுறாங்க. அவர் ஏன் படுத்திருந்தார், அவர் வானாராய்ச்சி பண்ணவங்க, நாங்கள் வந்து மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ராக்கெட் விட்ட ஒரு கோயிலுக்கு தான் வந்திருக்கோம், எங்கள் சாமியை பாருங்க மீசையோடு இருக்காரு பாருங்க அப்படின்னு. அங்கே போய் பா பார்த்தசாரதி கோயிலில் போனீங்களா தான் ஒரு பிராமணரே கேட்டார், எங்க எல்லா இடத்துலையும் இப்படி இருப்பார் பார்த்தசாரதி, இங்கே என்னமோ மீசை வச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க. நான் சொன்னேன், அது கருப்புசாமி உங்க எங்களுக்கு கருப்புசாமி, உங்களுக்கு அதை கிருஷ்ணனா நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தசாரதி அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அவங்க. அது மாதிரி நான் எல்லாருக்கிட்டையுமே இதை மாதிரி ஒரு நாங்கள் வந்து இந்த மாதிரி ராக்கெட்டு போயிட்டு நில் நிலவுக்கு ராக்கெட் விட்டது நாங்கள் தான். அப்புறம் விஷ்ணு திருமால் என்ன பண்ணார், முருகன் எதை எதை கண்டுபிடிச்சாருன்னு நீங்கள் சொன்னதை எல்லாமே நான் சொல்லியிருக்கேன் சார். அதெல்லாம் கேட்டு ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. அதை கொஞ்சம் நீங்கள் கொடுத்த விளக்கமாகவே கொஞ்சம் கொடுக்கறது. சாலையை கண்டுபிடிச்சவங்க ராவண இந்திரர்கள், விமானத்தை கண்டுபிடிச்சவங்க ராவண இந்திரர்கள், இவங்க எல்லாத்துக்கும் ரிலேட்டடாக என்னென்ன இருக்குன்றதை வந்து நான் அந்த ஃபாரினர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எடுத்துகிட்டு போய் போயிட்டுருக்கேன். இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களை நம்ப வைக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது சார். கா என் பையன்கிட்ட சொன்னா, போப்பா வேறு வேலை இருந்தா பாருப்பா அப்படின்றான். அப்படியே சொல்கிறான். கார்த்திகை மாசம்னு ஏன் பேர் வந்தது உங்களுக்கு தெரியுமாடா, எதுக்கு சொக்கப்பனை கொளுத்துறீங்கன்னு நான் கேட்குறேன். எங்கள் ஊரில் போய் கேட்குறேன், எல்லாரும் கொளுத்துறாங்க, நாங்கள் கொளுத்துறோம் கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதன்றது என்ன? இதுதான் முருகன் வந்து காடை க- கொளு கொளுத்தி அதை வந்து விவசாயம் செஞ்சு அதில் முளைச்சது தான்டா பச்சையம்மா. இதெல்லாம் சொல்லி எங்கள் ஊரில் நான் ஒரு நூறு பேருக்கு சொன்னால் ஒரு இருபது பேர் புரிஞ்சுக்கிட்டா போதும்னு நினைக்கிறேன் சார். நான் அது மாதிரி தான் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கேன். இன்றைக்கி நான் எனக்கு இன்றைக்கி வேலை தான். இன்றைக்கி நான் ஒரு நாள் வேலைக்கு போனால் ரெ- அடுத்த நாள் எனக்கு வேலை இருக்காது. ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரம் வேலை, இருபத்தி நாலு மணி நேரம் எனக்கு ஆஃபு. இருந்தாலும் நான் இன்றைக்கி இது கண்டிப்பாக வந்தே ஆகணும்னு சொல்லி இன்னைக்கு லீவ் போட்டு வந்துட்டேன்.
என் பேர் வந்து சக்திவேல். நான் வந்து தாம்பரத்தில் ஸ்டே பண்ணியிருக்கேன். கம்மாளர் குடி சேர்ந்தவன். நான் வந்து ஃபஸ்ட்டு பாரிசாலன் வீடியோ பார்த்தேன். அதுக்கப்புறம் ஐயா வீடியோ பார்த்தேன். ஐயா வீடியோ வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் நிறைய இருந்துச்சு. அதில் இங்கிலீஷ் வீடியோ வந்து அந்த அளவுக்கு இப்போ அந்த அளவுக்கு வரது கிடையாது. அது வந்துச்சுன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது கேமரன் ஸ்பீக் தமிழ்னு சொல்லி ஒரு வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, அது ரியாக்ஷன் வீடியோலாம் போட்டு அந்த வீடியோ நிறைய மில்லியன் வியூஸ் போயிருக்கு. இந்த வீடியோ கம்மியாக வியூஸ் போயிருக்கு. அந்த மாதிரி இந்த வீடியோஸ் வந்து மல்டிபிள் லாங்குவேஜில் போனால் நிறைய பேருக்கு ரீச் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். Super sir, super sir.
Thank you.
முருகருக்கு வந்து ரெண்டு மனைவி இருக்குங்கிறாங்க. அது ஏன் இருக்குது, எதனால இருக்குது? எங்கள் அப்பாக்கிட்டையும் எங்கள் அம்மாக்கிட்டையும் கேட்டால் கூட அவங்க தெரியாதும்பாங்க. அதோட வரலாறு வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது ஐயா வெளியத்தில் தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு நல்லாவும் புரிஞ்சது எனக்கு. அது மூலியமாக ஐயாவை தெரிஞ்சது. அதே மாதிரி தான் தைப்பொங்கல் எப்படி கொண்டாடுறாங்கன்னு கேட்குறேன். எல்லாரோட பெற்றோர்களும் கேட்டாவேவும் அது தெரில. எல்லாம் பண்ணுறாங்க, நாங்கள் பண்ணுறோம். ஆனால் இது எதுக்கு பண்ணுறாங்க, ஏன் பண்ணுறாங்கன்னு யாருக்குமே தெரில. அது எல்லோரும் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் பிள்ளைகளுக்காக சொல்லிக் கொடுங்க. அப்போது எங்கள் அம்மாக்கிட்ட நான் கேட்குறப்ப எங்கள் அம்மாவுக்கு வந்து தெரிலன்னாங்க. நான் போய் எங்கள் அம்மாவுக்கு சொல்லிக் கொடுத்தேன், இதனால தான் கொண்டாடுறாங்கன்னு சொல்லிட்டு. அது ஐயாவோட வெளியம் பார்த்து தான்.
மக்களாகிய நீங்கள் தரக்கூடிய நிதி உதவி ஐந்தாம் தமிழர் சங்கத்தின் வளர்ச்சிக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களால் முடிந்த நிதியுதவியை அளிக்க விரும்புவோர் திரையில் காணக்கூடிய இந்த ஜிபே நம்பர் மற்றும் இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு பணம் செலுத்தலாம். நன்றி, வணக்கம்.